அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக. நான் திருப்பூர்லேருந்து பாரம்பரிய ஜோதிடர் ராஜலட்சுமி. இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ராசி பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கான ராசி பலன்கள். விருச்சிக ராசி அன்பர்கள் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை மைண்டுக்கு கொண்டுட்டு போய் அது சரியா தவறா நிறைய விஷயங்களை வந்து மைண்ட் ஸ்டோரேஜ் பண்ணி அனலைஸ் பண்ணி அதில் ஒரு நல்ல முடிவு எடுக்கக்கூடியவங்க. பேசிக்கல்லையே அவங்க அவங்க அந்த அறிவாற்றல் படைச்சவங்க. ஒரு விஷயத்தில் எதிர்காலத்தை பற்றி சிந்தனைக்கு கொண்டு போகிறதுல விருச்சிக ராசியை அடிச்சுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்டேட்டிங்காக இருப்பாங்க. அவங்களுக்கு லாஸ்ட் இயர் பார்க்கும்பொழுது கடந்த வருடம் கிரக பெயர்ச்சிகள் எந்த விஷயமே சப்போர்ட் பண்ணல பெருசாக. நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான், பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான், ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், அஷ்டமத்தில் குரு பகவான். ஸோ எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவு சக்ஸஸ் பண்ண முடியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா பொருளாதார இழப்பீடு, குழந்தைகளை பற்றிய கவலைகள், ஃபினான்ஸை பற்றிய ப கவலைகள், கடன் தொந்தரவு, நோய் தொந்தரவு, இப்படி பார்க்கும் பொழுது பெரிய அளவு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கடந்த வருடம் சப்போர்ட் பண்ணலை. குரு பெயர்ச்சியாக இருக்கட்டும், கிரக பெயர்ச்சிகள் வந்துட்டு கோல்சார கிரக பெயர்ச்சிகள் கடந்த வருடம் சப்போர்ட் பண்ணலை. ஆனாலும் அவங்கவுங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி போனவங்களுக்கு நல்ல முறையான வாய்ப்புகள் அப்படிங்கிறது தேடி வந்துட்டு தான் இருந்தது. தசாபுத்தியும் சரியில்லாமல் இந்த கிரக பயிற்சிகளும் சேர்ந்து வேலை செய்யும் பொழுது ஒரு சில பேர் தொந்தரவுக்கு ஆளாகி தான் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கண்கூடாக பார்க்க முடியுது. நிறைய விருச்சிக ராசி அன்பர்கள் அதில் பிரச்சனை, இதில் பிரச்சனை, தொந்தரவுகள் அப்படிங்கிறத நிறைய நம்ம கண்கூடாக வந்து என்ன பண்ணுறது சொல்கிறதுல நம்ம கேட்க முடியுது. சரி, இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது பார்க்கும்பொழுது இவங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது ராசியாதிபதி செவ்வாய் ராசிக்கு இரண்டாம் இடத்துல, குடும்பஸ்தானத்துல, பொருளாதார ஸ்தானத்துல, வாக்குஸ்தானத்துல இருந்து இவங்க இதுவரையிலும் காப்பாற்ற முடியாத வாய அதாவது வம்பு வழக்குகளாக இருக்கட்டும், இதுவரையிலும் பார்த்தீங்கன்னா ஒரு கொடுத்த வாக்கா காப்பாற்ற முடியாமல் இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டங்கள் அவங்களுக்கு பொன்னான வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. பொறுத்ததே பொறுத்துட்டோம். குரு பெயர்ச்சி வரையிலும் நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் பொறுமையாக இருக்கக்கூடிய வாய்ப்பு தான். குரு பெயர்ச்சி வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பார்க்கும் பொழுது பாக்கியஸ்தானத்தில் வரக்கூடிய குரு பகவான் எல்லா யோகத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்க போறார். எல்லா எவ்ரி திங் ப்ராப்ளத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கக்கூடியதாக இருக்கும்.
குரு பகவானுடைய பார்வை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அதில் பார்க்கும் பொழுது குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஃபினான்சியல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த வருடம் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்நோக்கலாம். அது போக இடப்பெயர்ச்சி அப்படிங்கிறது உண்டு. பத்தாம் இடம் சொல்லக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு சம்மந்தப்படும் பொழுது தொழிலில் இதுவரையிலும் ஒரு தொழிலை நாங்கள் பண்ணிகிட்டே இருக்கோங்க, எங்களுக்கான முதலீடு போட்டு பண்ணிகிட்டே இருக்கோம், எங்களுக்கான ப்ராஃபிட் கிடைக்கல அப்படின்னா இந்த வருடம் வந்து தொழில் ரீதியான அருமையான ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. கூட்டு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இதுவரையிலும் வந்து சண்டை சச்சரவு போய்கிட்டு இருக்கு, நிலையான அமைப்பு இல்லை அப்படின்னா இந்த வருட காலகட்டங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நிலைச்சி இருக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்துவார். நண்பர்கள் மூலம் ஆதாயம் உங்களுக்கு கண்டிப்பாக தேடி வர்றதுக்கான அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. உங்களுக்கு இரண்டாம் இடம் காலபுருஷனுக்கு பாக்கியஸ்தானம். அப்போ இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இதுவரையிலும் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கு அப்படின்னா இந்த வருடம் அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு கண்டிப்பான முறையில் யாராவது முன்னின்று செயல்பட்டு உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய அமைப்பை கொண்டு வந்து கொடுக்கும். டைவர்ஸ் கேஸ் வரையிலும் போனது கூட சரி வேண்டாம், நம்ம குடும்பத்தோட ஒன் ஒற்றுமையாக இருக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு ஒற்றுமையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.